வீட்டில் இதுதான் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
பாய். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இது குட் மார்னிங்கா, குட் ஈவினிங்கா, குட் நைட்டா? சூரி, ஆ மணி என்ன ஆகுது? Good morning. Good morning தான். சரி, ஓகே. கடைக்கு போய்ட்டு வந்துட்டேன் நான். புளி வாங்கணும், இளநீர் வாங்கணும். புளின்னா என்னது? ஒரு நிமிஷம் இரு, உங்க காமி. புளின்னா என்னது? புளினா புலி, டைகர். டைகர் வாங்கிட்டு வரட்டா? ஏற்கனவே நேற்று ஒரு வாட்டி புளி வாங்கிட்டு வந்தேன், அது நல்லா இல்லைன்ட்டாங்க. இப்போ அது நேற்று நேற்று கொடுத்துட்டு பழைய புளியாக இருந்தால் ரசத்துக்கு. பாய். அப்படியே ஹாய் சொல்கிறேங்க விழாக்கில். இதோ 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 பாருங்க, எல்லாம் நம்ம ஹாத்வே ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே, வரேன்ப்பா. Thank you, thank you. நம்ம ஹாத்வே இந்த ப்ராட்பேண்ட் போடுவாங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸுங்க தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். போய் முதல்ல இளநீர் வாங்கிட்டு அப்புறம் புளி வாங்கணும், தக்காளி வாங்கணும், தெரில, பார்க்கலாம். ஓகே, இளநீர் கடைக்கு வந்தாச்சு. ஒரு இளநீர் மட்டும் வாங்கி போயிடலாம். ஓகே, வலி இளநீர் இருக்கே, வலிச்சுக்கோ. வலி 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 போடு. மா இளநீர் சேர்த்த சீ சேர்த்த சீ சோக்க சேமனி சீல. சூரியன் என்ன பண்ணுறான் பார்க்க. சூரிய போகிற பண்ண மாட்டேன். சூரிய என்ன கேட்ட நீ என்கிட்ட? இந்த வாரம் என்னமோ சொல்கிறான், அங்கேன்னு சொன்னால் உனக்கு புரிய மாட்டேங்குது. அம்மா முருகா கனவிலோ. மா தக்காளி செய்ய தக்காளி இருக்கான். அம்மா முருகா. பார்த்தீங்களா, கதவை திறந்து வச்சுட்டு போயிட்டேன். இதான் மறந்துடுவேன். கதவை திறந்து வச்சுட்டு போய் நேராக லவ் பேர்ட்ஸ் ஒழுங்காக இருக்கான்னு பார்க்கணும். கூண்டு கீழே இருக்கா? இல்லை. ரைட், அந்த மறந்துடுறேன், மூடத்துக்கு மறந்துடுறேன். சூர்யா என்னடா, என்ன வேணும், என்ன வேணும் உனக்கு? ஆ அப்படின்னா? ஓ ஓ, அது பேர் மறந்துட்டேன். என்னது? உண்டிகோலா? உண்டிகோலா? ஐயோ, எங்கே போய் தேடுவோம் உண்டிகோலா? உண்டிகோல். சரி, நான் போய் தேடின்னு வரேன். பார்த்து நோட்டா போயிட்டு எழுதணுமா? வாட்ச் என் கட்டல இன்றைக்கி ஆஃபீஸரு டப்பாவில் இருக்கேன். சரி கொடு. அண்ணன் வர சொன்ன டீ கூட்டுறதுங்க. எழுதணுமா? எழுதணுமா? எழுதி தரவா? வணக்கம் சொன்னியா எல்லாருக்கும்?
வணக்கம். வணக்கம்.
நாளைக்கு.
ரைட், ஓகே. சரி, நான் போயிட்டு அந்த புளி எப்படின்னு பார்த்துட்டு.
நாளைக்கு.
ஆ.
அன்னைக்கு நாளைக்கு.
ம்.
கட்சி காப்பி.
ம்.
வேட்டை தென்னு தொத்து கொஞ்சம் தென்னு.
தூத்துக்குடியில் தானே தண்ணி போயிடுச்சு.
போச்சு.
போச்சு போச்சு. சரி, நீ எழுத்து வரேன். நான் உண்டிகோல் எங்கெங்கே போவேன், எங்கே கடைக்கு போவேன்னு தெரியல. உண்டிகோல் அப்போல்லாம் சின்ன வயசுல எல்லாம் கடையில் இருக்கும். இப்போ இது வேலை செய்யல, எங்கே தான் போகிறது? உண்டிகோல் எங்கே கிடைக்கும்? சைதாப்பேட்டை மார்க்கெட்டோட கிடைக்கும். அங்கே பாருங்க. அவன் ஒன்று கேட்க ஆரம்பிச்சிட்டான்னா, எதில் பார்த்து நீ உண்டி வர? எதில் பார்த்தேன்? எதில் பார்த்தேன்? டிவியில் பார்த்தியா? அவ்வளோதாங்க. சரி, நான் தேடுறேன், நான் தேடி கண்டுபிடிச்சி வரேன். ஓகே, அட்ரஸ் தான் சொல்லுங்கள். நீங்கள் ஏன்னா பார்த்தீங்கன்னா காக்கன்புரி, இங்கே ஆதம்பாக்கம், வேளச்சேரி, வேகனா உண்டிகோல் பார்த்தா என்கிட்ட சொல்லுங்கள், நான் போய் வந்துடுறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி சூரிய, தேடணும். மேலே முதல்ல புளி எப்படின்னு பார்க்கலாம். வாங்கி வந்த புளி இது வந்து அரை கிலோ 100 ரூபா. கொட்டை இல்லாத புளி. ரொம்ப கருப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப வெள்ளையாக இருக்கக்கூடாது. ரசத்துக்கு நல்லாயிருக்கும், பூண்டு குழம்பு நல்லாயிருக்கும். 100 ரூபா வாங்கிட்டு வந்தேன். ஒரு 15 நாள் வரும், 15 நாள் வரும். சாப்பாடு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. பருப்பு வச்சுருக்காங்க, சாப்பாடு செஞ்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. முருங்காய் இருக்குது, என்ன சாம்பார் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு சாம்பார் பிடிக்காது. மேக்ஸிமம் குழம்பு சாம்பார் ரெண்டு வச்சா நம்மளுக்கு வந்து குழம்பு மட்டும்தான் பிடிக்கும். நேற்று நைட்டு வச்ச பூண்டு குழம்பு இருக்குது, சாப்பாடு பூண்டு குழம்பு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. எங்கள் ஒய்ஃபும் சரி, என்னுடைய மருமகளும் சரி, எம்ஜிஎல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஒரு முட்டை ஒரு ஆம்லெட் போட்டு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப சிம்பிள் தான். பையன் வேலைக்கு போயிட்டான். மேலே பேரனும் தூங்கிட்டு இருக்கான். பேரன் இல்லை, அவனுக்கு கலடா பண்ணுவேன். கீழே வந்து தம்பி இப்போ தான் கலடா பண்ணிட்டு வந்தான் அவங்க கூட. சரி, சாப்பாடு ஆகட்டும். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். அப்புறம் ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேர் வந்து எந்தெந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க கரெக்டாக இல்லை. நேற்றும் சொன்னாங்க, இன்றைக்கும் சொன்னாங்க. ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளோ தொலைவெலாம் நம்ம வீடியோ பார்க்குறாங்களான்ட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். என்னோடய வீடியோவை உங்கள் வீட்டிலேருந்து பார்க்குறது, உங்கள் ஏரியாலேருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளால தான் போக முடியல, நம்மளோட வீடியோலாம் அங்கே போகுதுன்னு சந்தோஷப்பட்டுக்கிறேன். Thank you, thank you, thanks a lot. சில சமயம் நான் பேசுகிறப்போ ஆப்ஷன் மாறிடுது, பின்னாடி பிளராக தெரியுது. அது எப்படின்னு தெரியல, அது தானாக மாறிடுது. எனக்கு இந்த செல் நோண்டதெல்லாம் அவ்வளோ தெரியாது. எடுப்பேன், மறுபடியும் எது போய் மாற்றுறதுன்னு தெரியல. தானாக மாறினா தான் உண்டு. இங்கே ஒய்ஃப் ஃபுல்லாக போயிட்டாங்க.
My चूल्हा ऑफ करतिया இக்கோஷமே அவ்வளோதான். ஏன்னா புரியுதா உங்களுக்கு? இவ்வளோ சாப்பாடு வேறு வந்துச்சு, ஏதோ ஃபோன் வந்துச்சு, போயிட்டாங்க. அவங்க ஆஃபீஸ் விட்டு நின்று கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு. அது IT company work பண்ணாங்க. இன்னும் கூட டவுட்டு எனி டைம் எப்போ பாரு டவுட் கேட்டுனே இருப்பாங்க ஒய்ஃப் கிட்ட. அந்த ஃபைல் என்னாச்சு, இந்த ஃபைல் என்னாச்சு. நான் சொல்கிறேன், வேலை விட்டு தான் வந்து ஒரு வருஷம் ஆகுதா, தெரியாதுன்னு சொல்லுனா, இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறப்போ என் ஒய்ஃப் உயிர் எடுத்துருவாங்க. ஆஃபீஸில் எல்லா வேலையும் கொடுப்பாங்க ஒய்ஃபுக்கு. சில பேர் என் வேலையை மட்டும்தான் பார்ப்பேன்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லா வேலையும் மண்டே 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 ஆட்டி எல்லா வேலையும் தள்ள போட்டுன்னு ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கும். இப்போ அவங்க ரிலாக்ஸாக இருக்கிறாங்க. வேற ஒருத்தங்க என்ன சொல்லுவாங்க, என் வேலையை தான் பார்க்க முடியும், மற்ற வேலையை பார்க்க முடியாது சொல்லலாம். இல்லை, இவங்க அப்படி கிடையாது, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மாடு வண்டி லோடை இழுக்குதுன்னா மேலே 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 லோடு போட்டால் வண்டி இழுச்சு மாடு வலிச்சு நின்றுச்சுன்னா இந்த மாடு நல்லா லோடு வலிக்குதுன்னு சொல்லிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு வேலை தரும். அந்த மாதிரி தான் அவங்க ஆஃபீஸில் கிட்டத்தட்ட வேலை செஞ்சுட்டே தான் இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகியிருக்காங்க. எதிர்த்து பேச மாட்டாங்க, எல்லாம் மண்டே மண்டே ஆட்டுவாங்க. அவங்க ஆஃபீஸில் பேசாத ஆள் இவங்க மட்டும், மீதி இருக்கலாம் சமவாய். நம்ம வீடியோ கூட அவங்க பார்ப்பாங்க. கிளைமேட் பாருங்கள் எப்படி மாறி வருது. மழை பெய்ய ஒரு நிமிஷம் காமிக்கிறேன் பாருங்கள். சரி, நம்ம மொட்டை மாடி போனால் தெரியும், இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக இருட்டின்னு இருக்குது. அப்படியே இருட்டினே வருது இந்த பக்கம்லாம். கொஞ்சம் கொஞ்சம் மேலே மூடின்னு வருது, தெரியுதுங்களா? இங்கே மட்டும் ப்ளூவாக இருக்குது, இங்கெல்லாம் அப்படியே மேலே மூடின்னு வருது. தக்காளி வெங்காயம் எது கட் பண்ணி வச்சுருக்கேன்?
இது வந்து இது பாருங்க, பட்டாணியும் கொஞ்சம் காலிஃப்ளவர் இருக்குது, அதை கிரேவி பண்ணலாம் சொல்லிட்டு.
ஓகே,
இருங்க நான் அப்படி வச்சு காட்டுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். வீடுனா அப்படி தான் இருக்கும், அங்கே கச்ச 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 கச்சன்னு இருக்கும். நம்மளாம் 5 ஸ்டார் ஹோட்டலாக வச்சுருக்கோம். தக்காளி வெங்காயம் சாம்பார். இது எதுக்கு இது?
இது சாம்பார் பண்ணுறதுக்கு.
ஓ, கேரட்டு முருங்கை போட்டு சாம்பார்.
ஆமாம்,
சரி ஓகே, பண்ணு பண்ணு.
ம்
எனக்கு குழம்பு இருக்கா? அது போதும்.
உங்களுக்கு இருக்குங்க குழம்பு, சாப்பிடலாம்.
எதை உரிக்கிறது?
பட்டாணி உரிங்க.
இந்த உரி இருக்கிற பிடிக்காத அந்த உரிக்கிறது.
சும்மா சொன்னேன், நான் பார்த்துக்கிறேன் வைங்க.
சரி சரி, நான் உரிச்சு வைக்கிறேன்.
சும்மா சொன்னேன்,
உரிக்கிறேன் உரிக்கிறேன். எனக்கு பிடிக்காத வேலை இந்த உரிக்கிறது.
நான் பார்த்துக்கிறேன் வச்சுருங்க.
நீ அந்த வேலையை பாரு, அதுக்குள்ளே இதை உரிச்சுன்னா சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு தொக்கு பண்ணுவாங்க, அதில் மசாலா போடுவியா?
ஆஹா, போடுங்க.
மசாலா போட்டாலும் அது ஒரு மாதிரி கசப்பாயிடும். இந்த தனியாக எடுத்து வச்சுட்டு
பருப்பு ரசம் பண்ண போகிறேன்.
பருப்பு ரசம்.
ஆமாம்,
ரசம் பண்ணிட்டே பண்ண போறியா? சரி ஓகே பண்ணு. இது சாம்பாருக்கு. பட்டுமா ஒரு பட்டுக்குட்டி, ஒரு பட்டு தங்கம்.
போட போட.
கண்ணுமா.
அவங்க பாட்டி கொஞ்சம் அப்படியே பார்க்குறான்.
கண்ணுங்களா?
கொஞ்சம் பேசாதுக்கிட்ட.
தங்கக்குட்டி.
பட்டுக்குட்டி.
கோனா ஒரு லட்டு கோனா.
அவங்க குரல் கொடுத்தா கரெக்டாக பார்ப்பான்.
துமிஸ்ல.
இல்லை பட்டுக்குட்டி புட்டு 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 நல்லா மூஞ்ச பார்த்து சிரிப்பான். அது பண்ணுவான். அது ஒரு ஜாலி தானே.
பட்டு வைரமே துமி.
பட்டு தங்கண்டி இது.
லட்டு குட்டியா துமி. கோனா துமி நாஸ்கி. செல்ல குட்டி கோனா.
ஏ வரோம்.
செல்ல குட்டி கோனா. புட்டி புடி புடி பிடிக்கிறங்க. புடி புடி புடி.
நான் நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க அவங்க பாட்டி.
புட்டி புட்டிக்கிறேங்க. புட்டி புட்டிக்கிறேங்க.
நல்லா ஜாலியாக விளாண்டுருந்தான். அவனை பசி எடுக்க ஆரம்பிச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவ்வளோ கற்று கத்துறான். எத்தனை பக்கத்தில் கற்று கத்துன்னு கத்துறான். ஓகே, சமையலாம் முடிஞ்சிச்சா?
ஆமாங்க.
என்ன சமையல் காமிக்கலாமா? ரைட், வாங்க என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்னைக்கு பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் போட்டு ஒரு உருளைக்கிழங்கு போடலையா?
உருளைக்கிழங்கு போடலங்க.
சரி, ஒரு தொக்கு. அடுத்து
கேரட்டு முருங்கைக்காய் போட்டு சாம்பார்.
நல்ல வாசனை வருது. ஓகே, அடுத்து அடுத்து சாதம், பருப்பு ரசம்.
அப்புறம் சாதம், பருப்பு ரசம். பருப்பு ரசம் அவ்வளோதான்.
ஓகே, இன்றைக்கி தான் நம்ம வீட்டு சமையல். எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
பாய்.